Sindhu Bhairavi சீரியல்ல நாளைய எபிசோட்ல வந்து ஆறுமுகத்து மேல ஒரு பொய் கேஸ போட்டு ஆறுமுகத்த அரெஸ்ட் பண்ணிக்கிட்டு போய் தன்னோட பவர் என்ன அப்படிங்கிறத காமிக்கணும் அப்படின்னு சஞ்சய் வந்தாப்புல. ஆனா சஞ்சய்க்கு ஏமாற்றம் தான். அதுக்கு முன்னாடியே நம்ம ஆறுமுகம் சஞ்சயோட உயர் அதிகாரிகிட்ட சொல்லி வந்து பாத்தீங்கன்னா தான் மேல பொய் கேஸ் போட போறாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சதுனால சஞ்சயோட உயர் அதிகாரி போனை போட்டு சஞ்சய ஒரு காட்டு காட்டிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது? சஞ்சய் ஆறுமுகத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு அங்கிருந்து உடனடியா கிளம்புற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக போகுது. ஸோ இதுக்கப்புறம் சஞ்சய் ஆறுமுகம் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையே கடுமையான மோதல் உருவாகும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஸோ இப்போ சஞ்சய் வந்து பைரவியோட ஃப்ரெண்டு அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் கண்டிப்பா சஞ்சய் வந்து பைரவி கிட்ட பேசத்தான் போறாப்ல. அப்ப பைரவி எப்படி கல்யாணம் நடந்தது அப்படிங்கிற விஷயத்தையும் சஞ்சய் கிட்ட சொல்ல போறாப்ல. எப்படியாச்சும் பைரவிய ஆறுமுகத்துக்கிட்ட இருந்து பிரிக்கணும் அப்படிங்கிற முயற்சியில ஈடுபட போறாரு அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஆனா நம்ம பைரவி நம்ம ஆறுமுகத்து கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்ல போறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னதான் நடக்குதுன்னு.